இலங்கையை சேர்ந்த ஒரு சகோதரியின் அழுகுரலாய் என்னுடைய குரல். மனித இனமே, சற்று இதை கவனமாக கேளுங்கள். ஒரு ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ அவரது கணவரோ அல்லது மனைவியோ திடீரென்று மரணித்து விட்டால் அவரை உங்களது கடுமையான வார்த்தைகளால் தூற்றாதீர்கள். மரணம் என்பது இறைவனின் நாட்டப்படி குறித்த நேரத்தில் கட்டாயம் நடந்தே தீரும். ஒரு மனைவியை இழந்த கணவர் கூட இந்த சமூகத்தில் தப்பித்து விடுவார் போல. ஆனால் கணவனை இழந்த மனைவியின் நிலைமை மிகவும் பரிதாபத்திற்குரியது. உடனிருந்து ஆறுதல் சொல்ல வேண்டிய சொந்தம், பந்தம், சுற்றம், நட்பு வட்டாரம் என அனைவரும் கேள்விகளாலும் வார்த்தைகளாலும் அந்த பெண்ணை கொன்று விடுகிறார்கள். உன்னாலதான் உன் கணவன் இறந்துட்டான், நீ ஒரு பீட, ராசி இல்லாதவ, உன் குணத்தினாலதான் உன் கணவன் உன் கூட வாழ முடியாம இறந்துட்டான், உன் கணவன் இறந்ததுக்கு நீ மட்டும்தான் காரணம், அப்படி இப்படின்னு அந்த பெண்ணை வார்த்தையால குத்தி காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. மிக குறுகிய மனம் படைத்த உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புறேன். இறைவனை தவிர எந்த ஒரு ஆத்மாவும் யாருடைய மரணத்திற்கும் காரணமாக இருக்க முடியாது. இறைவன் நினைத்தால் ஒழிய, இறைவன் நாடினால் ஒழிய எந்த ஒரு உயிரும் இந்த உலகை விட்டு பிரியாது. எந்த ஒரு மனிதனுடைய மரணத்திற்கும் யாருடைய குணமும் யாருடைய சாபமும் யாருடைய ஃபத்வாவும் நிச்சயமாக காரணமாக இருக்க முடியாது. இறைவன் எந்த ஒரு உயிரையும் படைக்கும் போதே மரணத்தையும் சேர்த்தே படைக்கிறான். ஒரு உயிரை, ஒரு உறவை இழந்தவருக்குத்தான் தெரியும் அதோட வலியும் வேதனையும். உங்களால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியலனாலும் பரவாயில்ல, மரணித்தவரின் மரணத்திற்கு காரணம் சொல்லி வேதனையில் இருக்கிறவங்களை மேலும் வேதனைப்படுத்தி அல்லாஹ்வின் சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஆளாகாம இருங்க. கணவரை இழந்து குடும்ப உறுப்பினர்களாலும் சொந்த பந்தங்களாலும் காயப்பட்டு கலங்கி நிற்கும் அந்த இலங்கை சகோதரிக்காக இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் துவா செய்வோம். அல்லாஹு தாலா அந்த சகோதரிக்கு மிகுந்த பொறுமையை தந்து கடினமான இந்த சோதனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய மனபலத்தை தந்தருள்வானாக.